We prepared when there is no war. So war வரும் பொழுது நாம மூணு நாள் பூச்சாண்டி காட்டுறதுக்கு ஓடிட்டாங்க. இது வேண்டாம்ப்பா, நமக்கு இந்த வம்பே வேண்டாம். ஏன்னா நாம டே ஒன்லயே தெளிவா சொல்லிட்டோம். மே ஏழாம் தேதி காலையிலேயே சொல்லிட்டோம், டே உன் நாட்டை பிடிக்கிறதுக்காக நான் சண்டை போடல, உன் நாட்டை பிடிக்கிறத நோக்கம் இல்லை. ஏன்னா உன்னையும் பிடிச்சோம்னா சீக்கு கோழி கொண்டு வந்து என்னோட வச்சு அந்த சீக்கு கோழிக்கு நான் மருந்து கொடுக்க முடியாது. இன்னைக்கு உன் நாட்டுல உனக்கு சம்பளம் கொடுக்கறதுக்கே இல்லை. இன்னைக்கு நாம் பிடிக்க மாட்டோம். நாம எதுக்குங்க பிடிக்கணும்? சீக்கோழியை கொண்டு வந்து நம்ம கோழிக்குள்ள ஏன் விடணும்? நம்ம கோழிக்கு சீக்கு பிடிச்சிடும். அவன் ஐஎம்எஃப் கடன் வாங்கி கடன் வாங்கி மாசம் மாசம் சம்பளம் கொடுத்துட்டு இருக்கவனை போய் நாம எதுக்கு அந்த சீக்கோழியை பிடிச்சிட்டு வரணும்? நிறைய பேர் சொல்லுவாங்க, அண்ணே பிஓகேவை பிடிச்சிருக்கணும். கண்டிப்பா பிடிப்போம். ஆனா இன்னைக்கு ஏன் பிடிக்கலீங்க? இன்னைக்கு பிஓகேவை பிடிச்சிங்கன்னா அவங்களையும் சேர்த்து மேனேஜ் பண்ணணும். எழுபத்தி ரெண்டாயிரம் ஸ்கொயர் கிலோமீட்டர், அதையும் நாம பார்த்துக்கணும். உள்ள இருக்கிறவங்க ஆன்டி இந்தியாவா இருக்கலாம், அதையும் கொஞ்சம் பேர்த்த பார்க்கணும். சைனாவோட நிச்சயமா நம்முடைய வாழ்நாள் ஒரு நாள் நம்ம சண்டை போடத்தான் போறோம், அதையும் பார்க்கணும். ஸோ அதனால சீக்கு கோழியை பிடிச்சி நம்ம கோழியோட ஏன் விடணும்? ஸோ இதை விடலாங்க ஐயா. ஏற்கனவே ஐம்பது பர்சன்ட் பிடிக்கணும், ஐம்பது பர்சன்ட் பிடிக்கூடாது. என்னுடைய ஸ்டாண்டர்ட் நான் எடுக்கல சார், நான் சென்ட்ரல் இருக்கேன். நாம தயார்படுத்தணும். எட்டு ஆண்டுகளாக மனோகர் பரிக்கர் வரிசையா ஒரு ஒரு மனிதனும் we prepared our selves. அதனாலதான் திரும்ப திரும்ப நான் சொல்றேங்க சார், நீங்க நாற்பது வயசு கீழே இருக்கீங்க, அற்புதமான வயது. ஒரு விஷயத்தை எடுத்து keep investing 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 investing, time, effort, hard work, patience எல்லாம் போடும். ஒரு வருஷத்துல உங்க லைஃப் மாறும். சக்சஸ் இப்படி வரும் சார், இப்படி வரும், கண்டிப்பா வரும், இப்படி வரும். ஏன்னா you are investing investing. அதனாலதான் நம்ம சொல்லுவோம், நீங்க war is won not on the battle field. நாம பாகிஸ்தான் வந்து நம்ம நாலு நாளா சண்டை போட்டு ஜெயிக்கல சார், நாலு நாளா சண்டை போட்டு ஜெயிக்கல. நான் படிக்கிறத கேளுங்க. நாம மே ஏழாம் தேதி, எட்டாம் தேதி, ஒன்பதாம் தேதி பாகிஸ்தானோட நம்ம ஜெயிக்கல சார். நம்ம எப்ப ஜெயிச்சோம்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இருபத்தி இரண்டு அப்பாச்சே ஹெலிகாப்டர், பதினஞ்சு சினூக் ஹெலிகாப்டர் வாங்குறோம். ரெண்டாயிரத்தி இருபதுல இன்னும் ஆறு அப்பாச்சி ஹெலிகாப்டர் வாங்குறோம். ரெண்டாயிரத்தி பதினாறுல P eight Poseidon one billion டாலருக்கு நாலு ஏர்கிராப்ட் வாங்குறோம். உலக உயரத்துல முப்பது கிலோமீட்டர் மேல பறக்கக்கூடிய drone M Q nine B Sea Guardian drone ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல முப்பத்தொரு ட்ரோன் வாங்குறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல டெலிவர் ஆகிறதுக்கு ஐம்பது ட்ரோன் ஆர்டர் பண்ணிட்டோம். இன்னைக்கு எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் நம்ம பேசுறத ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ஃபைவ் பில்லியன் டாலருக்கு மூணு வாங்குறோம். ரெண்டாயிரத்தி நாலுல ஐஎன்எஸ் விக்ரமாதித்யா வாங்குறோம். சுக்காய் தேர்ட்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இன்னொரு பன்னெண்டு வாங்குறோம். T ninety one of the world's advanced tank, அதை நாம ரஷ்யாவோட மேனுஃபேக்சர் பண்றோம். A K two nought three assault rifle நம்ம ஊர்ல ஆறு லட்சம் ரைஃபிள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ப்ரொடக்ஷன் ஆரம்பிக்கிறோம். ஒரு லட்சம் ரைஃபிள் ப்ரொடக்ஷன் எடுத்துட்டோம்.
ரஃபேல் ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பதுல அறுபத்தி மூன்றாயிரம் கோடிக்கு முப்பத்தாறு வாங்குறோம். ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து இருபத்தி இரண்டுக்குள்ள முப்பத்தாறு வந்துருச்சு. அடுத்த இருபத்தி மூணு ஆர்டர் பண்ணிட்டோம். ரெண்டாயிரத்தி பதினெட்டுல L R SAM Barak long range surface to air missile system seven seventy million டாலருக்கு வாங்குறோம். பராக் எயிட் ஆறு பில்லியன் டாலருக்கு ரெண்டாயிரத்தி பதினெட்டுல வாங்குறோம். அன்மேண்ட் ஏரியன் வெஹிக்கிள் ரெண்டாயிரத்தி ஒன்னுல இருந்து இருபத்தி ஒன்னு வரைக்கும் ஃபோர் பில்லியன் டாலருக்கு வாங்குறோம். B V RAM, Heron loitering munition, Python five B V R A M, Spice two thousand guided missile, Poppy air to surface missile, Sky Striker loitering munition, Heron, Searcher, Harop, E L M two zero seven five, E L M two two four eight, multi-mission radar system, Spider medium surface air system, Barak S M, இதெல்லாம் வாங்குறோம். இது வாங்குறனால தயாரா இருக்கும். நீ எப்ப வேணாலும் சண்டைக்கு வாடா பாத்திரலாம், நீ எப்ப வேணாலும் வா பாத்திரலாம். நீ இத்தனை நாளா நியூக்ளியர் பட்டன் அமுத்திருவே, நியூக்ளியர் பட்டன் அமுத்திருவே, அமுத்திருவேன்னு தான் நீ சொல்லி சுத்திட்டு இருக்கிற. நீ வா பாத்திரலாம். நாம ப்ரிப்பேர் பண்ணணும். எய் பத்து ஆண்டுகளாக உங்களுடைய கஷ்டப்பட்டு நீங்க கட்டுற வரி பணத்துல சார், இதெல்லாம் சாதாரணமா இல்ல சார். ஒரு மிசைல் அஞ்சு கோடி ரூபாய் சார் உங்க வரி பணம். எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் நாலு நாலு தான் வாங்கணுங்க, நாலு launcher five point three billion dollar, ஐம்பதாயிரம் கோடி உங்க வரி பணம். ரீப்பர் ட்ரோன் முப்பது கிலோமீட்டருக்கு மேல பறக்கும் sir, one point four billion dollar உங்க வரி பணம். We prepared when there is no war. So war வரும் பொழுது நாம மூணு நாள் பூச்சாண்டி காட்டுறதுக்கு ஓடிட்டாங்க. இது வேண்டாம்ப்பா, நமக்கு இந்த வம்பே வேண்டாம்.